ஓம் நம சிவாய. இன்று நாம் வீடியோவில் பார்க்க இருக்கிறது பவளமல்லிங்க. Night flowering jasmine அப்படின்னு சொல்லுவாங்க. 15 அடி மட்டுமே வளரும் ஒரு குறுமரம் வகையை சார்ந்ததுங்க. தேவர்கள் வாசம் கொள்ளும் பவளமல்லின்னு கூட சொல்லுவாங்க. தேவர்கள் மட்டும் இல்லைங்க, சிவன், பிரம்மா, விஷ்ணு எல்லோருமே இந்த செடியின் வாசனைக்காக தேவலோகத்திலிருந்தே கீழே பூமிக்கு வருவதாக சொல்லப்படுதுங்க. இந்த பூ நைட்டு 8 மணிக்கு மேலே விரிய ஆரம்பிக்குங்க. காலையில் 3 அல்லது 4 மணிக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே இது உதிர்ந்து விடுங்க. இந்த பூ நீங்கள் கையில் எடுத்தாலே முன் ஜென்ம பாவம் தோஷம் வரை நீங்குங்க. கற்பக மரம், ஹரிச்சந்தனம், சந்தனம், மந்தாரம் இவைகள் தேவலோக மரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த பூவை கீழே விழுந்த பூவை எடுத்து சாமிக்கு பயன்படுத்தலாங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த மரம் வீட்டில் வைத்தாலே லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இது கோழை சளியை அகற்றும், பித்தத்தை சமன்படுத்தி வியர்வையை பெருக்கும். மேலும் காய்ச்சல், முதுகுவலி, கிருமி தொற்று, இருமல், நெஞ்சுவலி, வயிற்றுப்புழு, உடல் வசதி, கை கால் அல்லது இடுப்பு வலி, புழுவெட்டு, பல் சம்பந்தமான பிரச்சனை, வாத நோய்கள் அனைத்தும் சரி செய்யுங்க. இதன் இலை ஒரு கைப்பிடி எடுத்து 250 ml தண்ணீரில் கொதிக்க வைத்து 100 ml வத்த வைத்து குடிச்சிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வைரஸ் காய்ச்சல் நோயையும் இது சரி செஞ்சிருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உடம்பில் உள்ள இரத்தத்தின் அளவை வந்து இது அதிகரிக்குங்க. உடம்பில் உள்ள கெட்ட அழுக்குகளை வந்து இது வெளியேற்றுங்க. உடம்பில் உள்ள அணுக்களை வந்து அப்படியே புது பொலிவுடன் அப்படியே பிரகாச வைக்குங்க, புதுப்பிக்குங்க. இதன் 5 பூவை தண்ணீரில் கொதிக்க வைத்து குடித்தால் ஆயிலையே நீட்டிக்கும் தன்மை இதுக்கு உண்டுங்க. கேன்சரை வந்து கட்டுப்படுத்துங்க. நீரிழிவு, குடல் நோய், மலேரியா, படர்தாமரை, பித்த நீர் குறைவு அனைத்திற்கும் ஒரு அற்புதமான மருந்து இந்த பவளமல்லிங்க. இருமலுக்கு சொல்கிறேங்க, இது எப்படி சரி பண்ணும் அப்படின்னு. பவளமல்லி இலையை சாறு சம அளவு தேன் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இருமல் வந்து சரியாகுங்க. குடல் புழு வெளியேறுங்க. பவளமல்லி சாறு 50 ml இதனுடன் உப்பு சேர்த்து நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா குடல் புழு சாகுங்க. படர்தாமரை சரியாகிறதுக்கு சொல்கிறேங்க. இதன் இலை, உப்பு, எலுமிச்சை சாறு விட்டு அரைத்து படர்தாமரை இருக்கிற இடத்துல நீங்கள் தடவி வரலாம். படர்தாமரை வந்து சரியாகுங்க. மூட்டு வலிக்குங்க. பவளமல்லி இலை 5 எடுத்து அரைத்து 300 ml தண்ணீரில் போட்டு காய்ச்சி கால் வலி, மூட்டு வீக்கம், மூட்டுவாதம் சரி செய்யுங்க. உணவுக்கு முன் குடிக்கணுங்க இதை. வலி வீக்கம் குணமாகுங்க. வலி வீக்கம் குணமாக 25 இலையை எடுத்து 1 லிட்டர் நீரில் போட்டு 250 ml சுண்ட காய்ச்சி ஒரு டம்ளர் குடித்தால் வலி வீக்கம் குணமாகும். முடக்குவாதம் என்கின்ற கீழ்வாதம் எல்லாம் சரி செய்யறதுக்குங்க. இதன் இலை, பூ, பட்டையை வதக்கி 5 கிராம் எடுத்து 250 ml நீரில் போட்டு 1/3 காய்ச்சி குடிச்சிங்கன்னா முடக்குவாதம், கீழ்வாத பிரச்சனை வந்து சரி செய்யுங்க. இது நிலையை நாம் குடிக்கும் தண்ணீரில் போட்டு குடித்து வர உடல் குளிர்ச்சி பெறுங்க. சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனையை வந்து இது சரி செய்யுங்க. தலையில் புழுவெட்டு சரி செய்ய இதன் இலையை சின்ன வெங்காயம் சாறு வச்சு அரைக்கணுங்க. சின்ன வெங்காயம் சாறை வச்சு அரைச்சி தடவி வரலாங்க. தலையில் புழுவெட்டு பிரச்சனை இருந்ததுன்னா சரி செய்யுங்க. வறட்டு இருமலை சரி செய்ய இதன் ஜூரணம் 2 கிராம், துளசி சாறு ஒரு 5 ml எடுத்துக்கோங்க. வெற்றிலை சாறு ஒரு 5 ml எடுத்துக்கோங்க. கலந்து சாப்பிட்டுடுவாங்க. வறட்டு இருமெல்லாம் சரியாகுங்க. தோல் நோயை சரி செய்யுங்க. விதை பொடி கூட இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க, நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். விதை பொடி கூட சம அளவு தேன் கலந்து சாப்பிட்டு வர தோல் நோய் வந்து சரி செய்யுங்க. ரத்தம் ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்கிறதுக்குங்க. இதன் இலை 2 கைப்பிடி அளவு வறுத்து எடுத்து 1 லிட்டர் தண்ணீர் விட்டு சுண்ட காய்ச்சி வடிகட்டி 100 ml குடித்து வர ரத்தம் குறைவான இருக்கிறவங்களுக்கு ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்குங்க. சகல நோயும் குணமாக பவளமல்லி இலையை கூட இஞ்சி, பனங்கற்கண்டு சேர்த்து கசாயமாக்கி இதனுடன் தேன், எலுமிச்சை சாறு கலந்து குடிக்க சகல நோயும் குணமாகுங்க. சகல நோயும் குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பவளமல்லிக்கு உண்டுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து என்னுடைய பதிவை பாருங்கள்.